விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் பேராசையால் பணத்தை இழக்கும் மக்கள். நாடு முழுவதும் நாளுக்கு நாள் ஆன்லைன் மோசடி சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. மோசடி சம்பவங்களில் பொதுமக்கள் தப்பிக்க மத்திய அமைச்சகம் சார்பில் தொலைபேசி அழைப்பின் போது மோசடி எச்சரிக்கை செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இதுபோல் காவல்துறை, சமூக அமைப்புகள், பிரபல யூடியூபர்கள் என பலர் பணத்தை மோசடி கும்பலிடம் இழக்காமல் இருக்க பல்வேறு விழிப்புணர்வு வீடியோக்கள் மூலம் பதிவிட்டு வருகின்றனர். ஆனால் சிலர் அதனை பொருட்படுத்தாமல் பண பேராசையாலும் தங்கள் நிலைமையை காரணமாக வைத்து கையில் இருக்கும் பணத்தை இழந்து விடுகின்றனர். இதில் படித்தவர்கள் அதிக அளவில் ஏமாந்து வருவதுதான் வேடிக்கை. இது குறித்து காவல் அதிகாரிகள் கூறுகையில், படித்தவர்கள், மருத்துவர்கள், ஐடியில் பணிபுரியும் ஊழியர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் கல்லூரி மாணவர்கள்தான் அதிகம் மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்து விடுகின்றனர். குறிப்பாக ஒரே நாளில் பணக்காரர் ஆக வேண்டும், எந்த வேலையும் செய்யாமல் பணம் வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருப்பவர்கள்தான் மோசடி கும்பலின் வலையில் எளிதாக சிக்கிக் கொள்கின்றனர். எனவே மக்கள்தான் விழிப்போடு இருந்து மோசடி கும்பல் விரிக்கும் வலையில் சிக்காமல் தப்பிக்க வேண்டும் என்றனர்.